Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தகவல்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய முப்பதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டு முடிந்து விஸ்வாச ஆண்டு பிறந்து முதல் மாதமான சித்திரையுடைய பதினேழாம் தேதி. அதே போல் கிழமை வந்து புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டின் மிக முக்கியமான ஒரு புதன்கிழமை கிடைக்காது, போனால் வராது. அப்படிங்கிறதுக்கேற்ப நாளைய நாள் ரொம்ப அற்புதமான நாள். அப்படி என்னடா நாளை நாள் அற்புதமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் அக்ஷய திருதியானது வந்திருக்கு. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த திருதி சாதாரண ஒரு திருதி கிடையாது, மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு திருதி. இந்த திருதி ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதத்தில் வளர்பிறையில் மூன்றாம் நாளில் வரும். சித்திரையில் வளர்பிறையில் வரக்கூடிய இந்த மூன்றாவது திருதி அக்ஷய திருதியாக கொண்டாடப்படும். அக்ஷய திருதிங்கிறது தங்க நகை கடையில் போய் பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதியுடைய மகிமை தெரியும். ஏன்னா அக்ஷய திருதி அன்னைக்கு தான் தங்க நகை கடையில் அவ்வளோ கூட்டம் வரும், தங்கம் அப்படி வாங்குவாங்க. அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கினா தங்கம் சேரும் என்பது ஐதீகம். அதனால் அக்ஷய திருதி என்று தங்கம் வாங்குறது தான் ஒரு முக்கியமான விசேஷமே. ஆக்சுவலி அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்குறது மட்டும் இல்லாமல் தங்கம் வாங்க முடியாமல் கஷ்டப்படுறவங்க இந்த பொருட்களை கூட வாங்கினா போதும் என்பது குறிப்பிடப்படுது. அது என்ன பொருட்கள், அதை எப்படி வாங்கணும், அதை வாங்கினா எப்படி தங்கம் வாங்கின மாதிரி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அக்ஷய திருதியை பற்றி முழுசாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அக்ஷய திருதியில் தங்கம் வாங்காட்டியும் தங்கத்துக்கு நிகராக இதை வாங்கி பயன்பெறுங்க. தங்கம் வாங்கினாதான் அக்ஷய திருதியில் அல்லல்ல செல்வம் வருங்கிறது கிடையாது. தங்கத்துக்கு நிகராக இந்த பொருட்களை வாங்கினாலும் அல்லல்ல செல்வம் நமக்கு வரும். அது என்ன பொருட்கள், அதை எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. சரி வாங்க, என்ன வாங்கணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பொதுவாகவே அக்ஷய திருதி என்றாலே அன்றைய தினம் சிறிதளவாவது தங்கம் வாங்க வேண்டும் என்பது பெரும்பாலானவர்களுடைய விருப்பமாக இருக்கும். எனினும் தற்கால பொருளாதார சூழ்நிலையில் தங்கத்தின் விலையை பார்க்கும் பொழுது பல குடும்பங்களில் ஒரு கிராம் தங்கம் வாங்குவது பற்றி கூட சிந்திக்க வேண்டியிருக்கு.
ஏன்னா தங்க விலை அந்த அளவுக்கு உச்சத்தை தொட்டிருக்கு. அந்த வகையில் நாளைய அட்சய திருதி அன்று தங்கம் வாங்க முடியாட்டியும் என்னென்ன பொருட்களை வாங்கினா தங்கம் வாங்கியதற்கு நிகரான அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்தும் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை தான் விரிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறீங்க. தெரிந்து கொள்வது மட்டும் முக்கியம் இல்லை, இந்த பொருட்களை வாங்கி பயன்பெறுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். என்ன பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஆக்சுவலி அக்ஷயம் என்றால் வற்றாமல் கொடுத்து கொண்டே இருப்பது என பொருள். அதே போல் திருதியை என்றால் அமாவாசை தினத்தில் இருந்து மூன்றாவதாக வரக்கூடிய திதி. இந்த திதி வந்து மற்ற மாதங்களில் வருவதை காட்டிலும் சித்திரையில் வருவது ரொம்ப விசேஷம். ஆக்சுவலி மற்ற மாதங்களில் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை திதிகளை போல் அல்லாமல் இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை திருதியை தினம்தான் அட்சய திருதியாக உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களால் கொண்டாடப்படுது. ஆக்சுவலி அட்சய திருதி தினத்தில் மட்டும் எந்த ஒரு நல்ல காரியத்தை நாம் செய்தாலும் அது நமக்கு பல மடங்கு பெருகி கொண்டே செல்லும் என்பது ஐதீகம். எனவே தான் இந்த தினத்தில் தங்கம் வாங்கினா அது பல மடங்காக பெருகும் என்பது நம்பிக்கையின் அடிப்படையில் பலரும் தங்கம் இன்றளவுக்கும் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அட்சய திருதி தினத்தில் எல்லாராலையுமே தங்கம் வாங்க முடியுமா அப்படிங்கிறது கேட்டால் கண்டிப்பாக கேள்விக்குறிதான். ஏன்னா தங்க நகை வாங்குறதுங்கிறது இப்போ யதார்த்தமான ஒரு விஷயம் கிடையாது. அப்படி சொந்தமாக தங்க நகை வாங்க முடியாதவங்க கவலையே பட வேணாம். இந்த நாளில் வேறு என்னென்ன பொருட்கள் வாங்குனீங்கன்னா வாழ்வில் அதிர்ஷ்டங்களை பெருக செய்யும் என்பதை உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இது நீங்கள் நார்மலாக வீட்டில் பயன்படுத்தக்கூடிய சாதாரண பொருட்கள் தான். இதை உங்களால் அட்சய திருதியில் வாங்க முடியும். இதை வாங்கினாவே நீங்கள் தங்கத்துக்கு வாங்கின பலனை பெற முடியும். ஃபஸ்ட்டு வாங்க வேண்டிய பொருள் என்னென்னா அரிசி என்று சொல்லப்பட்டிருக்கு. நமது அன்றாட உணவு வகையாக அரிசி இருக்கிறது. நம்ம உயிர் வாழ உதவக்கூடிய இந்த அரிசி தானியம் கடவுளுக்கு நிகரானது என்று சொல்லலாம். இப்பேற்பட்ட இந்த அரிசியை நாளை அட்சய திருதி என்று புத்தம் புதிசாக நாம் வாங்கி வீட்டில் வைத்தா நம்மளுடைய வீட்டில் இருப்பவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் வறுமை ஏற்படாமல் தான தானிய சம்பத்து பெருகும். நாளைய தினத்தில் புதிதாக வாங்கிய அரிசியிலிருந்து சிறிதளவு எடுத்து யாரேனும் ஒருவருக்கு தானம் அளித்தால் அதைவிட பல மடங்கு புண்ணியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுடைய பரம்பரைக்கே அந்த புண்ணியம் சேரும். அதனால் நாளை நாள் அரிசியை வாங்குங்க, அதை வந்து கொஞ்சம் தானம் பண்ணுங்க. இது நீங்கள் ஃபஸ்ட்டு நாளை நாள் வாங்க வேண்டிய பொருட்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு.
நெக்ஸ்ட்டு நாளை நாள் ரெண்டாவதாக என்ன பொருள் வாங்கினா தங்கத்துக்கு வாங்கின பலன் கிடைக்கும்னா வலம்புரி சங்கு என்று சொல்லலாம். ஆக்சுவலி கடலிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு அரிய வகை பொருள் தான் இந்த சங்கு. இந்த சங்கு வந்து திருமால் மற்றும் லக்ஷ்மி தேவியின் அம்சம் பொருந்தியதாக கருதப்படுது. இந்த சங்கை நாளைய அட்சய திருதி தினத்தில் நாம் தங்கம் வாங்க முடியலனாலும் இதை வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதாவது வெள்ளை நிற வலம்புரி சங்கம் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து பெருமாளையும் மகாலட்சுமியும் வீட்டுக்கு வர வைக்கிற மாதிரி. இதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து வீட்டுடைய பூஜரையில் வைக்கணும். வைத்து வழிபாடு செய்து லட்சுமி நாராயணன் எனப்படக்கூடிய திருமால் மற்றும் மகாலட்சுமியுடைய இதை வந்து படித்தோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அருட்கடாட்சம் அப்படி கிடைக்கும். தங்கம் என்ன தங்கம், அதை விட பல மடங்கு பலன் இந்த வலம்புரி சங்கு வாங்கினா நாளை நாள் உங்களுக்கு பலன் வந்து வற்றாமல் கிடைக்கும். அப்புறம் மூன்றாவதாக என்ன பொருள் வாங்கினா தங்கத்துக்கு நிகரான பலன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா பானை. ஆக்சுவலி அக்காலத்தில் நம்ம முன்னோர்கள் வீடுகளில் பாத்திரமாக இருந்தது பெரும்பாலுமே மண்ணால் செய்யப்பட்ட மண்பானைகள், மண் சட்டிகள் தான். அப்பேற்பட்ட மண்பானைகள் வந்து பஞ்சபூத தன்மைகள் நிறைந்த ஒரு பொருளாக சொல்லப்படுது. திருப்பதி திருமலை வெங்கடாஜலபதி திருக்கோயிலில் இப்போ வரைக்கும் மண்பாண்டங்களில் மட்டுமே பிரசாதம் அக்கோயிலில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு படைக்கப்படுது. எனவே இப்பேற்பட்ட இந்த பொருளை அட்சய திருதியான நாளை நாள் வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதன் மூலிமா உங்களுக்கு தங்கம் வாங்கின புண்ணியம் கிடைக்கும். வாங்கி அதுக்கு குங்குமம் மஞ்சள் போட்டு வைத்து வீட்டில் வைத்தா பஞ்சபூத சக்திகள் இறங்கும். திருமால் மகாலட்சுமி தாயார் ஆகிய அனைவருடைய ஆசிகளும் கிடைத்து வீட்டில் செல்வமானது செழிக்கும். அதனால் பானையை வாங்குங்க. வாங்கின பானையை என்ன பண்ணுறதுன்னா, நீங்கள் ஏதாவது சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இல்லை தண்ணீர் ஊற்றி கூட நீங்கள் குடிக்கலாம். தண்ணீர் ஊற்றி அதில் ஜில்லாகி குடிச்சிங்கன்னா உடலுக்கும் எந்த கெடுதல்களும் கிடையாது. அப்புறம் நெக்ஸ்ட்டு நாளை நாள் வாங்க வேண்டியது இன்னொன்று என்ன பொருள்னா சோழி என்று சொல்லப்படுது. ஆக்சுவலி சோழிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்காலத்தில் தாயக்கட்ட ஆட்டங்களில் காய்களுக்காக பயன்படுத்தி ஆடுவாங்க. கடல்ல இருந்து கிடைக்கக்கூடிய இந்த சோழிகள் என்பது மகாலட்சுமி அம்சம் கொண்டதாக திகழ்கிறது. ஸோ இதை அட்சய திருதி தினமான நாளை நாள் நாம் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய சோழிகளை வாங்கி வீட்டிற்கு கொண்டு வந்து பூஜையில் வைத்து லக்ஷ்மி படத்திற்கு முன்பாக நாம் விளக்கேற்றி வழிபாடு செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவு நல்லது. அந்த சோழிகளை நீங்கள் அதுக்கப்புறம் உங்கள் பணம் சேகரிக்கக்கூடிய பர்ஸு இல்லைன்னா பணப்பெட்டியில் போட்டு வைக்கலாம். இது லக்ஷ்மி தேவியுடைய அருள் கிடைத்து வருமானம் உங்களுக்கு பெருக செய்யும், செல்வமானது உங்களுக்கு சேரும். அதனால் நீங்கள் சோழியை நாளை நாள் வாங்கலாம். இப்போ நான் சொன்னல சோழி, பானை, வலம்புரி சங்கு, அரிசி, இது நாலு போதுங்க. இது நாலில் எது வாங்கினாலும் தங்கம் வாங்கினதுக்கு நிகரான பலன் கிடைக்கும். தங்கம் வாங்க முடியலே அப்படின்னு வருத்தப்படுறதை விட இந்த மாதிரியான பொருட்களை வாங்கி உங்கள் கூடவே வந்து அந்த கடவுளை வந்து வைத்துக்குங்க.
அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இதை நீங்கள் கரெக்டாக பண்ணுங்கள், நிச்சயமாக உங்கள் தலையெழுத்து மாறும். ஸோ இந்த வீடியோவில் உங்கள் தலையெழுத்து மாறுவதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ சொன்னதை கண்டிப்பாக அனைவரும் செய்து பலன் பெறுவீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். நீங்கள் இதை வந்து வாங்கி பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வாங்கி பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அக்ஷய திருதி அன்றைக்கி இந்த பொருட்கள் வாங்குறத பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பொருட்களை வாங்கி பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.